தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐம்பத்தி தெளிதல் குரல் எண் குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் கட்டே தெளிவு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் நல்ல குடிபிறப்பும் குற்றமின்மையும் பழிபாவம் செய்ய அஞ்சுகின்ற தன்மையும் உடையவரையே துணையாக கொள்ள வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் எந்த குற்றமும் செய்யாமல் பழிபாவத்திற்கு ஆளாகாமல் தவறு செய்ய அஞ்சி நல்வழியில் நடப்பவரையே நம் வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா ஐயா இனி இந்த எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு அப்பா அம்மா கிட்ட சொல்லி